உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஃபரூக்காபாத் தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் பாஜகவுக்கு எட்டு முறை வாக்களித்த இளைஞர் அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
மாப்பிள எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
பாஜக வேட்பாளருக்கு பல முறை வாக்களித்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வரும் நிலையில்
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா.
ये है नंबर दूसरा, ये है तीसरा नंबर विवेक का है, ठीक है। मैं डाल रहा हूँ वोट, देख लो, तीसरा नंबर है।
வா மச்சான் வா மச்சான், எவ்வளவு வருஷம்டா ஆச்சு உன்னை இப்படி பார்த்து.
ये है चौथा नंबर, चौथा नंबर आ गया है।
எத்தனை தடவைடா?
पांचवा वोट है ये, पांचवा देख लो, पांचवा।
சாப்பிடுங்க சார், என்ன சாப்பிடுங்க சார். எந்திரிப்பா எந்திரிப்பா, என்ன அறிவு இல்லைங்க. சரவணா
छठा वोट, छठा वोट, छठा।
ரெடியா? யோ வேகமா வந்து உடையா, வேகமா வாயா.
वोट सातवां, सातवां।
ஐயோ என் கண்ணு முன்னாலே கண்ணாடி உடைக்கிறாங்களே. என்னய்யா அழுகிற? One more. அடே மோர் பண்ண நான் வாங்கி தரேன்டா. அடே
आठ, नौ, आठ।
அடே விடுங்கடா. நெக்ஸ்ட். ஐயோ கட்ட கட்டமா ஆக்குறாங்க. One more.
Jayankondam அருகே இந்து கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று கிறிஸ்தவ பாதிரியார்கள் வழிபட்டனர். இந்துக்களின் அழைப்பினை ஏற்று புனித சூசையப்பர் ஆலய பாதிரியார்கள் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டனர்.
எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா, சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா போங்கடா போங்கடா, அடிச்சுடா போங்கடா. ஏன்டா?
Minister of our country, Modi ji, invited you to chat with him, what would you say?
If I were invited to have a chat with the Prime Minister of India, I would tell him to focus more on women instead of cows. Thank you.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
They forget my name. Aim, aim, aim. They call me mental. They call me They call me.
போனா மூஞ்சி.
சும்மதிக்கு.
They call me.
என்ன மனுஷன்?
ஆளுங்கண்ணே.
ஓ கேமரா ஆக்டிங்க போட்டு ரேட்டிங்கை ஏத்திட வேண்டியதுதான்.
நீ நடிகண்டா நடிகண்டா.
ஓ சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்போம்.
ஓஹோ அப்படியா, இப்ப பாரு.
ஒண்ணு ஆகலையோ.
This is the, this is we called uh, Raksha Kavach.
Raksha Kavach
means protection of Hanuman.
Oh.
Oh. Oh. Uh-huh. We were, this is called religion, like Hindu.
Yeah, yeah, we,
we are Hindu. Sir, one second.
Jai Shri Ram!
Jai Shri Ram!
Om Namah Shivaya.
Jai Shri Ram!
Om Namah Shivaya.
Jai Shri Ram!
Om Namah Shivaya.
Jai Shri Ram!
Jai Shri Ram!
I know, yeah.
So you are Christian, sir?
I am Muslim.
Sonamutha, டேய் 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 சோனமுத்தா,
ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது ஆத்தா.
I am Muslim.
கனவுல வந்து வந்து தொல்லை பண்றா.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.